அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது முகவை மதி வலையொலி பக்கம். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மேற்கு தொடர்ச்சி மலையில் ஒரு அடிவாரத்தில் உள்ள கிராமம். தென்னந்தோப்புகளும் பாக்கு தோட்டங்களும் ரப்பர் தோட்டங்களும் நிறைந்த பகுதி அது. நிலத்தை ஒட்டிய பகுதியில் வீடு கட்டி ஒரு சிறிய குடும்பம் வாழ்ந்து கொண்டிருந்தது. நடுத்தர வயதை ஒட்டிய ஒரு கணவன் மனைவி, அவர்களுக்கு பத்து வயதில் ஒரு பெண் குழந்தை. ஒரு நாள் அந்த வீட்டைச் சேர்ந்த பெண் தன் வேலைகளையெல்லாம் முடித்துவிட்டு மாடுகளுக்கு புல் அறுப்பதற்காக தென்னந்தோப்பிற்கு செல்கிறாள். அவர் புல் அறுத்து கொண்டிருக்கும் போது ஒரு குழந்தையின் அழுகுரல் கொஞ்சம் கொஞ்சமாக கேட்கிறது. அவள் பதட்டத்துடன் எங்கிருந்து அந்த குரல் வருகிறது என்று தேட கொஞ்ச நேரத்தில் அந்த குழந்தையின் அழுகுரல் என்று வருகிறது. திரும்பவும் அதே அழுகுரல் கேட்கிறது. பயத்துடன் அந்த அழுகுரல் வரும் திசையை நோக்கி நடக்கிறாள். ஒரு தென்னை மரத்தில் இருந்து அழுகுரல் வருவதை கவனிக்கிறாள். தென்னை மரத்தில் ஏதாவது குழந்தை இருக்கிறதா என்று மேலே பார்த்தபடி தேடுகிறார். எந்த குழந்தையும் அவளுக்கு கண்ணுக்கு தெரியவில்லை. ஒரு நாளைக்கு நாலந்து முறையாவது அந்த அழுகுரல் கேட்டுக்கொண்டே இருக்கும். பயந்து போய் தன்னுடைய கணவனுக்கு சொல்கிறாள். அவள் முதலில் ஏதாவது உன்னுடைய பிரமையாக இருக்கும் என்று பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் இருக்கிறான். அன்றிரவு எல்லோரும் சாப்பிட்டு படுக்கும்போது இரவு பத்து மணிக்கு மேல் மீண்டும் ஒரு முறை அந்த குழந்தையின் அழுக்குரல் கேட்கிறது. அவன் இப்போது தன் மனைவி சொன்னதை நம்புகிறான். கையில் பெரிய டார்ச் லைட்டை எடுத்துக்கொண்டு அந்த தென்னந்தோப்புக்குள் நுழைகிறார். அவருடைய மனைவி வேண்டாம் என்று கணவனுக்கு சொல்கிறார். ஆனாலும் அவன் தைரியம் தைரியமானவன் என்பது, அதே கிராமத்தில் சிறு வயதிலிருந்து வாழ்ந்து ப பழக்கப்பட்டவன் என்பதாலும் தைரியமாக தோப்புக்குள் செல். கணவனுக்கு ஏதாவது ஆகிவிடுமோ என்று பயந்து மனைவியும் பின்னாலே அவளுக்கு கேட்ட அதே அழுகு அதே தென்னை மரத்திலிருந்து கேட்கிறது. கீழே இருந்தபடி உயரமான தென்னை மரத்தில் டார்ச்சை எடுத்து பார்க்கிறான். ஏதோ ஒரு பறவை மட்டும் பறந்து செல்கிறது. அருகில் வரும் வரை கேட்டுக்கொண்டிருந்த அந்த அழுகுரல் இப்போது கேட்கவில்லை. போகலாம் வாங்க என்று மனைவி அழைத்தாள். இருவரும் வீடு திரும்புகிறார்கள். அடுத்த நாள் அவருடைய அண்ணனுக்கு இந்த தகவலை சொல்கிறார். மீண்டும் அழுகுரல் வந்தால் எனக்கு போன் செய்யுங்கள், நான் ஆட்களோடு வந்து பார்க்கிறேன் என்று சொல்கிறான். அவள் அந்த அழுகுரலுக்கு பயந்துகிட்டு தோப்பின் பக்கமே போகாமல் இருக்கிறாள். அடுத்த நாள் இரவு எல்லோரும் சாப்பிட்டு கொண்டிருக்கும் போது எட்டு மணிக்கெல்லாம் அந்த அழுகை குரல் கேட்கிறது. அவளும் அண்ணனுக்கு போல் செய்கிறாள். அவருடைய அண்ணன் நாலந்து ஆட்களை அழைத்து கொண்டு வருகிறார். இங்கே இருக்கும் சில மரக்கட்டைகள் துணியை இறுக்கமாக சுற்றி கொண்டு அவற்றை மீண்டும் மண்ணெண்ணெய் ஊற்றி பற்ற வைத்து கொண்டு அந்த தென்னந்தோப்புக்கு கிளம்புகிறார்கள்.
வீட்டில் இருக்கும்போது குறைவாக கேட்கிற அந்த அழுகுரல் சத்தம் அருகே செல்ல செல்ல அதிகமாக கேட்கிறது. கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் முழுவதும் நின்று விடுகிறது. அந்த குறிப்பிட்ட மரத்தின் அருகில் சென்று தீப்பந்தத்தை காட்டி மேலே சுற்றி சுற்றி பார்க்கிறார்கள். எதுவுமே தெரியவில்லை. அழுகுரலும் நின்றுவிட்டது. தீயை பார்த்தால் எந்த பேயாக இருந்தாலும் பயந்துவிடும் என்று கூட்டத்தில் இருந்த நாலு பேர் ஒருவன் உறுதியாக கூறுகிறான். அவன் சொல்லிக் கொண்டிருக்கும் போதே மீண்டும் அந்த அழுக்குரல் சத்தமாக கேட்க ஆரம்பிக்கிறது. எல்லாரும் பயந்து விடுகிறார்கள். அந்த இடத்தை விட்டு உடனே ஓடி வந்து விடுகிறார்கள். அடுத்த நாள் ஒரு பெரிய சாமியாரை அழைத்து வந்து அந்த தென்னை மரத்தை மரத்தை சுற்றி மஞ்சள் கயிறால் கட்டு கட்டி ஒரு தென்னங்கன்றுக்கு பாலபிஷேகம் செய்து நிறைய சடங்குகளெல்லாம் செய்துவிட்டு, இனிமேல் நிச்சயம் அந்த அருள் கேட்காது என்று பூசாரி சொல்லிவிட்டு போகிறார்கள். அவரும் அவர்களும் நிம்மதியாக தூங்குகிறார்கள். ஆனால் அடுத்த நாள் விடிய காலையிலேயே அந்த அழுக்குரல் கேட்க ஆரம்பிக்கிறது. இந்த முறை தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருக்கிறது. இடைவெளி இல்லாமல் திரும்ப திரும்ப கேட்கிறது. தோப்பின் பக்கம் யாரோ ஆள் நடமாட்டம் இருப்பது போல அவர்களுக்கு தெரிய, பயமாக இருந்தாலும் யாரென்று பார்ப்பார்க்காக கொஞ்சம் தைரியத்தை வளர்த்து கொண்டு வள வரவழைத்து கொண்டு போகிறார். அருகில் போக போக மரத்தின் மேல் ஏதோ ஒரு உருவம் இருப்பது தெரிகிறது. தென்னை ஓலைகளும் மட்டையும் அசைகின்ற சத்தம் கேட்கிறது. திடீரென மரத்திலிருந்து குரல் வருகிறது. இவர்கள் நடுங்கி போய் பார்க்க மரத்திலிருந்து இறங்கிய மரமேறி, ஒன்றுமில்லம்மா, நாலு நாளைக்கு முன்னாடி தேங்காய் பறிக்க ஏறும்போது போனை மேலே விட்டு வந்துட்டேன். எங்கடா காணாங்காலம் நாலு நாளாக தேடிக்கிட்டு இருந்தேன். ஒவ்வொரு தோப்பாக போய் ஊரெல்லாம் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி தேடிக்கிட்டு இருந்தேன். கடைசியில் அது உங்கள் தோப்பில் இருந்திருக்கு என்று அவன் சந்தோஷப்பட, அதற்குள் மீண்டும் அந்த அழுகுரல் ரிங்டோன் ஒலிக்க அதை அட்டன் செய்து, ஃபோனு கிடச்சிச்சம்மா, கடைசியில் நம்ம துர்க்காம்மா தோட்டத்தில் தான் இருக்குது என்று ஃபோனை பார்த்த பின்னாடி தான் எனக்கு உசுரே வந்திருக்கு என்று பேசியபடி நடந்து செல்ல அவர்கள் செய்வது அறியாமல் திகைத்து நிற்கிறார்கள். நன்றி, வணக்கம்.